அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னைக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்முடைய தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் அவசரப்பட்டு முடிவெடுக்க மாட்டாங்க இந்த முடிவு எடுக்கிறதுனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஒன்னுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி தாங்க இவங்க எந்த ஒரு முடிவா இருந்தாலும் எடுப்பாங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எல்லாம் கிடையாது தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அணுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட தனுசு ராசிக்காரங்க ராசி மண்டலத்துல ஒன்பதாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளோட தனுசு ராசி இந்த ராசியோட அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா நவ கிரகங்களின் சுப குரு பகவானுங்க மூலம் நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் உத்ராடம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க எல்லாரும் தனுசு ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க நம்மளோட தனுசு ராசிக்காரங்களுக்கு நட்பா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மேஷம் சிம்மம் கும்பம் துலாம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க அதே நேரத்துல பகை ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம் கண்ணி கடகம் மீனம் இவங்க எல்லாருமே பகை ராசியா இருக்காங்க தனுசு ராசிக்காரங்க எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க உற்சாகத்தோட செயல்படுவாங்க இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா பிடிக்காது நம்ம ஏழையா பிறந்துட்டோம் வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயத்த சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம உரைச்சிக்கிட்டே இருப்பாங்க தன்னம்பிக்கைய கைவிடவே மாட்டாங்க நான் முயற்சி பண்ணா இந்த உலகத்துல எந்த காரியத்தையும் சாதிக்க முடியும் அப்படிங்கறத முழு மனதோட நம்ப கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட தனுசு ராசிக்காரங்க இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு கிரகங்களின் நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கறத பத்தியும் குரு சனி ராகு கேது ஆகிய நான்கு கிரகங்களின் நிலையை வைத்து இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கணிக்க முடியும் அத பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்கப் போறோம் மற்ற வருடங்களை விட இந்த வருடம் ஒரு அதிசயமான வருடமாக இருக்கும் ஒவ்வொரு கிரகமும் அந்தந்த நட்சத்திரத்தில் செல்றதுனால இது ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்கும் இந்த கிரகங்களின் நல்ல நிலை மனித வாழ்க்கையில் வெற்றியை தரும் சனி தொழில் உத்தியோகம் கடின உழைப்பு ஆகியவற்றைக் குறிக்கும் குரு பணம் சுப ககாரியங்கள் தோஷங்களை நீக்கிறது ஆகியவற்றைக் குறிக்கும் ராகு கேது தோஷங்களை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள் என்றும் ராகு ஒருவரை உயரத்தில் கொண்டு சென்று கீழே தள்ளும் கேது குழப்பமான நிலையை உருவாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது தனுசு ராசிக்காரங்க ஒழுக்கமானவங்க எந்த வேலையையும் சரியாக செய்பவங்க பொய் சொல்ல தெரியாதவங்க குடும்பத்தின் மீது பாசம் உள்ளவங்க பொதுவான குணங்களை இவங்க கொண்டவங்களா இருக்காங்க இவங்க பெரும்பாலும் பிறந்த ஊரை விட்டு வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று பயணங்கள் மேற்கொள்வாங்க ஒரு வைத்து விட்டா அதை முடிக்கும் வரை விடமாட்டாங்க நண்பர்களாக இருந்தாலும் சரி எதிரிகளாக இருந்தாலும் சரி அவர்களை எளிதில் நண்பராக ஆக்கிக் கொள்ளும் திறன் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு விட்டு கொடுத்து போகும் தன்மை அவர்களிடம் அதிகம் இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் குரு சனி ராகு கேது ஆகிய நான்கு கிரகங்கள் தனுசு ராசியினரின் வாழ்க்கையை மாற்றப் போகின்றன ராகு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார் அவர் அந்த வருடம் மாறமாட்டார் சனி பகவான் நான்காம் இடத்தில் கேந்திர யோகத்தில் இருக்கிறார் குரு ஏழாம் இடத்தில் கேந்திரத்தில் இருக்கிறார் கேது ஒன்பதாம் இடத்தில் திரிகோணத்தில் இருக்கிறார் குருவும் கேதுவும் நட்பு கிரகங்கள் எந்த கிரகமும் கெட்ட இடத்தில் இல்லை சனி பகவான் நான்காம் இடத்தில் அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறார் ஆனால் அவர் சுயசாரம் வாங்கியிருக்கிறதுனால நல்லது நடக்கும் சனி பகவான் சுயசாரம் வாங்கியிருக்கிறதுனால வேலைவாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் எதிரிகள் தொல்லை இருக்காது கடன் இருக்காது வழக்குகள் சாதகமா முடியும் அப்பாவின் சொத்து கிடைக்கும் குரு பகவான் ராசியை பார்க்கிறதுனால வழக்குகளில் வெற்றி கிடைக்கும் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும் வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும் மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்குவாங்க அரசாங்க வேலையில் சேர வாய்ப்பு இருக்கு தனியார் நிறுவனத்தில் தலைமை பொறுப்பு கிடைக்கும் கணவன் மனைவிக்குள் இருந்த மன வருத்தங்கள் நீங்கும் திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் இரும்பு சார்ந்த வேலை மருத்துவம் எலக்ட்ரிக்கல் கலைத்துறை அரசியல் போன்ற துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல நேரம் வந்திருக்கு பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் லக்ஷ்மி யோகம் உள்ளதா என்று ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொண்டு முயற்சி செய்தா வெற்றி கிடைக்கும் உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது தனுசு ராசிக்காரநேயர்களே இதுநாள் வரைக்கும் உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு இந்த உலகத்துல யாரு கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாது யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கற பேச்சுக்கெல்லாம் தூடி கூட இடம் கிடையாது இதுநாள் வரைக்கும் உங்களுடைய மனசிலிருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது அடுத்ததாக நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் மூலம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தன்னம்பிக்கை உடையவர்களாயிருப்பாங்க கற்பனை திறன் அதிகம் இவங்க கிட்ட இருக்கும் ஒரு விஷயத்தையும் பார்த்தவுடன் புரிந்து கொள்ளும் திறன் இவங்க கிட்ட இருக்கு இவங்களுக்கு வேலை வாய்ப்பு வெளிநாடு செல்லும் யோகம் தொழில் மாற்றம் போன்ற விஷயங்கள் நடக்கும் குடும்ப வாழ்க்கை தொழில் கடன் பிரச்சனை எதிரி பிரச்சனை இருக்காது மருத்துவம் கெமிக்கல் போன்ற துறைகளில் பெரிய அளவு சாதிக்க வாய்ப்பு இருக்கு அடுத்ததாக நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூராடம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கற்பனையான குணமுடையவர்கள் கலைகளை விரும்பக்கூடியவர்கள் திறமைசாலிகளாக இவங்க இருப்பாங்க வருமானம் கடன் பிரச்சனை வேலை பிரச்சனை திருமண பிரச்சனை அரசாங்க வேலை தாமதம் போன்ற பிரச்சனைகள் நீங்கி நல்ல மாற்றம் ஏற்படும் வீடு இடம் வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உண்டாக போகுது உங்கள வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் இனிதே போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது படிச்சு முடிச்சிட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலை கிடைக்க போகுது உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையா போகுது அடுத்ததாக நம்முடைய தனுசு ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்ராடம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க உத்ராடம் நட்சத்திரத்தில பிறந்தவர்கள் தைரியம் தன்னம்பிக்கை நீதி நேர்மை ஒழுக்கம் உள்ளவர்களாக இருப்பாங்க எந்த வேலையையும் சரியாக செய்வாங்க தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் என்று இவங்களை சொல்லலாம் வருமானம் பொருளாதாரம் விரய செலவு நண்பர்கள் கூட்டாளிகள் போன்ற விஷயங்கள்ல இருந்த கஷ்டங்கள் நீங்கி வீடு இடம் வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உண்டாக போகுது தொழில் மற்றும் கல்வியில நல்ல மாற்றம் ஏற்பட போகுது இது வரைக்கும் வரைக்கும் உங்களை என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி போறாங்க உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவில இருக்க போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது உங்களுடைய வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகர மனதார வணங்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும் ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் எந்த சூழ்நிலையிலும் அடுத்தவங்களோட ஆலோசனையை பெற தயங்காத தனுசுராசி அன்பர்களே நீங்க நேர்மையாக வாழ வேண்டும் என்று இருக்கீங்க இந்த மாதம் உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்கப் போகுது வேலையூர் பயண வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப் போகுது மனசுல தேவையற்ற எண்ணங்கள் ஏற்படும் அத கண்டு நீங்க பயப்பட வேண்டாம் தைரியமா தன்னம்பிக்கையா நீங்க செயல்பட்டீங்கன்னா சீக்கிரமா வாழ்க்கையில முன்னேறி காரிய எல்லாம் காணாம போகப் போகுது பண வரத்து அதிக லெவல்ல இருக்கப் போகுது நீங்க சின்னதா பொட்டிக்கடை வச்சிருந்தாலும் சரி பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரே வச்சிருந்தாலும் சரி நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும் தனுசு ராசியில இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எனக்கு முப்பது வயசு ஆயிடுச்சு எனக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா எனக்கு வாழ்க்கை துணை கிடைப்பாங்களா கிடைக்க மாட்டாங்களா அப்படிங்கிற குழப்பத்தில நீங்க வாழ்ந்துகிட்டு இருந்திருப்பீங்க ஆனா நிச்சயமா இந்த மாதம் உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணை கிடைக்கப் போறாங்க அது இல்லை குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு தாய்மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகுது உங்க மனசுல இதுநாள் வரைக்கும் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் காணாம போக போகுது சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கைய நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழப்போறீங்க கலைத்துறையினருக்கு உங்களுடைய கலை திறமைய வெளி உலகத்துக்கு காட்டக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனை துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளிகூட இடம் கிடையாது தனுசு ராசியில இருக்கக்கூடிய படிச்சு முடிச்சிட்டு வேலை தேடிட்டு இருக்கிற இளைஞர்களே நீங்க இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க நிச்சயமா உங்களுக்கு கூடிய விரைவ வேலை கிடைக்கும் நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க எந்த கம்பெனியில வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த கம்பெனியோட லோகோவை உங்க வீட்ல ஒட்டி வச்சுக்கோங்க அத அதிகாலை நேரத்தில மூன்று மணியிலிருந்து ஐந்து மணிக்குள்ள பிரம்ம முகூர்த்தத்தில உடனே முகத்தை கழுவிட்டு அந்த லோகோவை கண்விழிச்சு பார்த்து உங்களுக்கு அந்த கம்பெனில வேலை கிடைச்சிருச்சு கை நிறைய நீங்க சம்பாதிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைச்சு பார்த்தீங்கன்னாவே போதும் பிரபஞ்சம் நீங்க நினைக்கக்கூடிய விஷயத்த நிச்சயமா கூடிய விரைவில் நிறைவேற்றும் விரைவில் நிறைவேற்றும் அதனால அதிகாலை நேரத்தில பிரம்ம முகூர்த்தத்தில நீங்க எண்ணக்கூடிய எண்ணங்கள் நல்ல எண்ணங்களா எண்ணிக்கோங்க ஏன்னா நீங்க எண்ணக்கூடிய எண்ணங்கள் நிச்சயமா உங்க வாழ்க்கையில் நடக்கும் அதனால நீங்க எண்ணக்கூடிய எண்ணங்கள் நேர்மறையான எண்ணங்களா இருக்கட்டும் தனுசு ராசிக்காரங்க இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை நேரத்தை தவற விடுறாங்க சுய ஜாதகத்தில கிரகங்களின் நிலைகள் மற்றும் அவை கொடுக்கும் பலன்களை பொறுத்துதான் உங்களுடைய வாழ்க்கை அமையும் ஜோதிட ரீதியாக கிரகங்கள் கொடுக்கும் பலன்களை கவனிச்சு பரிகாரங்கள் செய்தாலும் நல்ல வேலை பிற நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம் எந்த ஒரு விஷயத்தையும் அடைந்து விட்டதாக நினைத்து எழுதினா பிரபஞ்சம் அதை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும் உங்க வாழ்க்கையில நீங்க சீக்கிரமா முன்னேறணும் அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய ஒரே விஷயம் நீங்க ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்க அடுத்தவங்க கிட்ட இங்க செயலை செய்யலாமா அப்படின்னு கருத்து கேட்கக்கூடாது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்த ஊரு உலகத்துக்கு பயந்துகிட்டு செய்யாம இருக்கக்கூடாது தோல்வி வந்தாலும் சரி வெற்றி வந்தாலும் சரி நீங்க செய்யக்கூடிய விஷயத்த செஞ்சு பாத்துறீங்க தனுசு ராசிக்காரங்களே நீங்க ஜோதிட ரீதியா கிரகங்களின் பலன்களை கவனித்து பரிகாரங்கள் செய்தாலும் பிரபஞ்ச ரீதியாக சில நல்ல முயற்சிகளை நீங்க எடுக்கணும் முயற்சி பண்ணாம கோயிலுக்கு போயிட்டு கடவுளை கும்பிட்டுட்டு வந்தா மட்டும் பத்தாது நம்ம முயற்சி பண்ணாதாங்க வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்பத்தான் முழுமையான முன்னேற்றத்தை நம்ம வாழ்க்கையில அடைய முடியும் நம்மளுடைய தனுசு ராசி இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய மனசுலயும் ஏற்படக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா நான் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் யாருடைய வாழ்க்கைக்கும் துரோகம் நினைச்சது கிடையாது எந்த ஒரு உயிரையும் கொள்ளணும்னு நினைச்சது கிடையாது அப்படி இருக்கிற என்னுடைய வாழ்க்கையில என் கடவுளே துன்பத்தையே கொடுத்துட்டு இருக்க சந்தோஷம் அப்படிங்கிற பேச்சுக்கு என் வாழ்க்கையில துடி கூட இடம் கிடையாதா எப்பத்தான் என் வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு ரொம்பவும் தவிச்சிட்டு இருப்பீங்க உங்களுடைய தவிப்புக்கெல்லாம் இந்த மாதம் தீர்வு கிடைக்கப் போகுது நீங்க இதுநாள் வரைக்கும் பட்ட கஷ்டம் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா போகுது உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது அழகான அற்புதமான வாழ்க்கைய நீங்க போறீங்க மனுஷனோட வாழ்க்கை அப்படிங்கிறது இன்ப துன்பங்கள் கலந்தது தாங்க நீங்க உங்க வாழ்க்கையில துன்பத்தை இதுநாள் வரைக்கும் அனுபவிச்சிட்டீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில இன்பம் நிலைச்சிருக்க போகுது குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னா நீங்க நினைக்க வேண்டாம் நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும் குலம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம் எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானே நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திரும் அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிரும் தனுசு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அடிக்கடி சளி பிடிக்குது இந்த சளி பிடிக்கிறதுனால மருத்துவச் செலவுகள் கொஞ்சம் அதிகமா இருக்கு இனி இந்த செலவெல்லாம் படிப்படியா குறையும் சுறுசுறுப்புடன் இருக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கப் போகுது கடவுளோட அனுக்கிரகத்தால வெளிநாடு போவதற்கான எண்ணம் இருக்கிறவங்க எல்லாரும் அதற்கான முயற்சி பண்ணீங்கன்னு வச்சுக்கங்க வெளிநாடு போகதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் கேது பகவான் ஒன்பதாம் இடத்தில் அமர்வதால உங்களுடைய வாழ்க்கையில நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேறப் போகுது கோவில் திருப்பணி செய்யறதுக்கான காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய எண்ணம் எல்லாம் அதிகரிக்கப் போகுது வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உங்களுடைய ஜாதகத்திலே இருக்கு ஆன்மீகத்தின் மீது அதிக ஈர்ப்பு உங்க மனசுல ஏற்பட போகுது பதினோராம் இடத்தை குரு பார்ப்பது மகிழ்ச்சி அதிகரிக்கப் போகுது குடும்ப உறுப்பினருக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போகப் போகுது நீங்க நினைச்ச காரியங்கள் அனைத்திலையுமே வெற்றியறைய போறீங்க உங்க வாழ்க்கையிலிருந்த அனைத்து தடைகளும் காணாம போகப் போகுது புதன் பகவான் எட்டில மறையறதுனால புதன்கிழமை தோறும் உங்க வீட்டுக்கு இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாள வழிபாடு செஞ்சிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றத்தை பெருமாள் ஏற்படுத்துவார் வீட்ல ஏதாவது பிரச்சனை சண்டைனா அத ஆரம்பத்திலேயே சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபரா நீங்க இருக்கீங்க உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் ஏதாவது ஒரு கொடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க உங்களுக்கு இதனால தனுசு ராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில பாதையில் செல்லும் போது கொஞ்சம் கவனம் செலுத்தணும் உங்களை தெளிவான சிந்தனையில இருக்க யாருமே விடுறது கிடையாது உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உங்களோட நண்பர்கள் உங்களோட சொந்த பந்தம் உங்களோட குடும்ப உறுப்பினர்கள் உங்களோட கருத்தை ஏற்க மறுக்கிறாங்க எதிர்கருத்துக்கள் உங்களுடைய வீட்டிலேயே உங்களுக்கு எதிரா சில கருத்துக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு இவ்வளவு விஷயத்தையும் கடந்துதான் ராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கைய அடுத்த கட்டத்துக்கு நம்பிக்கையோட எடுத்துக்கிட்டு போகணும் நீங்க இதுக்கெல்லாம் முயற்சி பண்ணிட்டு தாங்க இருப்பீங்க யார் என்ன சொன்னா என்ன என்னோட முயற்சி பண்ணி என்னோட வாழ்க்கைய நல்லபடியா என்னால கொண்டு போக முடியும் அப்படின்னு நீங்க உங்க மேல நம்பிக்கை வச்சிருக்கீங்க நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கைய வாழ்றதே கிடையாது உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க நாம இந்த செயலை செஞ்சா நம்மள சுத்தி இருக்கிறவங்க நம்மள பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ இந்த சொல்ல சொன்னா நம்மள பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்னுக்கிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதும் வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம் கடவுள் அப்படி இந்த உலகத்துல உங்களை எதுக்காக படைச்சிருக்காரு உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படைச்சிருக்காரு உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாது உங்களுக்காகவும் உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க வாழ்ற வாழ்க்கை ஒரு முறைதாங்க அந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க தனுசு ராசிக்காரங்களே நீங்க உங்க வாழ்க்கையில சில விதிமுறைகளை பின்பற்றினா வாழ்க்கைக்கான விஷயம் என்னங்கிறது உங்களுக்கு தெரிய வரும் ஒரு விஷயம் உங்க வாழ்க்கைக்கு கை கொடுக்கல அப்படின்னா மற்றொரு விஷயத்தால உங்க வாழ்க்கையில நீங்க எப்படி வெற்றியடைய முடியும் அப்படிங்கறத நீங்க திட்டம் போட்டு அதன்படி செயல்பட்டாதான் உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும் நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி